mama மணி வேற பன்னெண்டாயிருச்சு, கை கால்லாம் நடுங்குது, சரக்கு அடிச்சானு mama.
ஏய், என் கையில வேற காசு இல்லையா? அந்த ஒருத்தன் இருக்கான், அவனை கதையாக்குவான்.
ஆமாமா.
டேய், இதெல்லாம் சரக்கு அடிக்க ஏரியாவா? எங்கே வந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்க?
எந்திரிச்சு போடா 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 சொல்றேன்.
மனுஷனாடா நீங்க எல்லாம்.
mama ஆல்ரெடி ஊத்தியே வச்சிருக்கேன், எடு mama.
வெக்கம் கட்டுவீங்களா?
இன்னும் அவன் போலையா? எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கான்.
யாரு mama? ஏய் எவ்வளோ இங்க? டேய் எட்டி எட்டி என்னத்த பாக்குற? எனக்கு பத்தலையா உனக்கு?
அண்ணே, எனக்கு லவ் ஃபெயிலியர்ண்ணே. அதானே ஒன்றில் பூச்சி மருந்து ஒன்று எலி மருந்து கலந்து வச்சிருந்தேன். அதான் எதை குடிச்சா ஃபஸ்ட்டு சாகலான்னு பார்த்துக்கிருந்தேன். அதுக்குள்ளே என்னை வந்து விரட்டி விட்டீங்கண்ணே. என் வாழ்கையே போச்சு. இனிமேல் நான் வாழ்ந்து என்ன செய்ய போறேன்? ஃபஸ்ட்டு இதை குடிப்போமா இதை குடிப்போமா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என்னது பூச்சி மருந்தா?
என்னது எலி மருந்தா?
சோலி முடிச்சு.
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல செத்து போயிட்டாங்க. எதை முதல்ல குடிச்சா சீக்கிரமா சாவன்னு தெரியாமையே போச்சு.